தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னானே.
தன்னன்னாதினம் தன்னானே போடு தன்னன்னாதினம் தன்னானே.
தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
தன்னன்னாதினம் தன்னானே போடு தன்னன்னாதினம் தன்னானே.
காளியுடைய வாசலில நம்ம கைவீசி தாளமும் போடையில.
தன்னன்னாதினம் தன்னானே போடு தன்னன்னாதினம் தன்னானே.
காளியுடைய வாசலில நம்ம கைவீசி தாளமும் போடையில.
தன்னன்னாதினம் தன்னானே போடு தன்னன்னாதினம் தன்னானே.
வாழை கொலைகளும் தானசையும் நல்ல வாசகம் தமிழ் பாடலில.
தன்னன்னாதினம் தன்னானே போடு தன்னன்னாதினம் தன்னானே.
தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
தன்னன்னாதினம் தன்னானே போடு தன்னன்னாதினம் தன்னானே.
கிழக்கு முகமுள்ள காளியம்மா மாயன் கிருஷ்ணனுடைய நீலியம்மா.
தன்னன்னாதினம் தன்னானே போடு தன்னன்னாதினம் தன்னானே.
கிழக்கு முகமுள்ள காளியம்மா மாயன் கிருஷ்ணனுடைய நீலியம்மா.
தன்னன்னாதினம் தன்னானே போடு தன்னன்னாதினம் தன்னானே.
கலக்கமில்லா மனசுடைய இவ கண்ணபுரவாழும் சொல்லியம்மா.
தன்னன்னாதினம் தன்னானே போடு தன்னன்னாதினம் தன்னானே.
தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
தன்னன்னாதினம் தன்னானே போடு தன்னன்னாதினம் தன்னானே.
கம்சனை வதைத்து கொன்றவளாம் இவ பத்திரகாளியா பிறந்தவளாம்.
தன்னன்னாதினம் தன்னானே போடு தன்னன்னாதினம் தன்னானே.
அம்சத்திலையும் சிறந்தவளாம் இவ ஆயிரம் கண்களும் கொண்டவளாம்.
தன்னன்னாதினம் தன்னானே போடு தன்னன்னாதினம் தன்னானே.
பவைய பவைய பாருங்கடி பவ பத்தி படர்ந்தத பாருங்கடி.
தன்னன்னாதினம் தன்னானே போடு தன்னன்னாதினம் தன்னானே.
பாவை போல போல சிவகாளிக்கு பல்லு வரிசைய பாருங்கடி.
தன்னன்னாதினம் தன்னானே போடு தன்னன்னாதினம் தன்னானே.
கோவைய கோவைய பாருங்கம்மா கோவை கொத்தி படர்ந்தத பாருங்கம்மா.
தன்னன்னாதினம் தன்னானே போடு தன்னன்னாதினம் தன்னானே.
கோவை பழம் போல சிவகாளிக்கு கொண்ட வரிசைய பாருங்கம்மா.
தன்னன்னாதினம் தன்னானே போடு தன்னன்னாதினம் தன்னானே.
தன்னன்னாதிரம் ஓடு தனன்னாதிரம் ஆமா தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
பவைய பவைய பாருங்கடி பவ பத்தி படர்ந்தத பாருங்கம்மா.
அடி தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
நந்தவனத்துல நாலு கிளி அது நாலொரு மாதமா பேசுங்கிளி.
அடி தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
நந்தவனத்துல நாலு கிளி, அது நாலொரு மாதமா பேசுங்கிளி.
தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
தங்க.